இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிகவுக்கு இரண்டு தொகுதிகளும் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும், இடதுசாரிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டன. இருப்பினும் விசிக மற்றும் மதிமுகவுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக இழுபறி நீடித்து வந்தது. இந்த நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அடுத்தடுத்து சந்தித்தனர். இதையடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய இரண்டு தனித்தொகுதிகள் ஒதுக்குவது என தீர்மானிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் மதிமுக தனிச்சின்னத்தில் போட்டியிடும் என்றும் தொகுதி விபரம் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தேர்தலுக்கு பிறகு மாநிலங்களவை இடம் தொடர்பாக பேசி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் எட்டாம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. இது திமுக தலைவர் அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்கள், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன். நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுறோம்.
மதிமுகவை தொடர்ந்து தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுக்கு விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரண்டு தனித்தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தனிச்சின்னத்தில் போட்டியிடுவது என முடிவெடுக்கப்பட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டதாகவும் மேலும் பானை சின்னத்தை ஒதுக்கக் கோரி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கடந்த தேர்தல்களில் இந்த கூட்டணி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இயங்கியதோ அதுபோல் இந்த தேர்தலிலும் கட்டுக்கோப்பாக இயங்கி ஒட்டுமொத்த வெற்றியையும் பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் விரிவான கலந்தாய்வுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த தேர்தலின் போது கையாளப்பட்ட அதே பகிர்வு முறைக்கு உடன்பாடு தெரிவித்து அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் இப்போது கையெழுத்தாகியுள்ளது. இரண்டு தனித்தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம். இல்லை, திராவிட முன்னேற்றக் கழகம் தனி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவதில் உடன்பாடு தெரிவித்திருக்கிறது.